டாப் நடிகர்கள், உச்ச நடிகர்கள்ல ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னா இன்னைக்கும் வலம் வர ரெண்டு பேரும் வந்து சொல்லலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ஒரு பக்கம், உலகநாயகன் ஒரு பக்கம் அப்படின்னு. உலகநாயகன்னா அது அவர் ஒருத்தர் தான், சூப்பர் ஸ்டார்னா அது நம்ம ரஜினி மட்டும்தான் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்க சினிமா பயணங்களை தொடங்கி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கக்கூடிய நடிகர்கள்னு சொல்லலாம். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு திரைப்படத்துல கம்பேக் கொடுக்க போறாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. ரீசெண்ட் டைம்ல கூலி திரைப்படம் ஒரு பக்கம் வந்துட்டு வெளியாக இருக்க நிலையில தான் அடுத்ததா நம்ம சூப்பர் ஸ்டாரையும் அண்ட் அதே மாதிரி உலகநாயகன் கமல்ஹாசனையும் வச்சு ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்னு லோக்கி வந்து சொல்லியிருந்தாரு. அது வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. உலகநாயகன் கமல்ஹாசனே சொல்லியிருக்காரு, ஆமா நாங்க ரெண்டு பேரும் இணைய போறோம் அப்படின்னு. அந்த ஒரு திரைப்படத்துக்காக எல்லாரும் வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திரைப்படத்துல உலகநாயகன் வில்லன் கேரக்டர் தான் ப்ளே பண்ணுவாரு அப்படின்னு ரசிகர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஒரு நடிகரை நடிக்க வைக்க நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு இயக்குனர் பாலாஜி சக்திவேல் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் மத்தியில கொஞ்ச நாள்ல திரைப்படங்கள் நடிச்சு வளர்ந்து வந்த ஒரு நடிகர் தான் சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லலாம். அமரன் திரைப்படம் வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ண திரைப்படம். இந்த நிலையில ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா ஏ ஆர் முருகதாஸோட இயக்கத்துல மதராசி திரைப்படம் வந்துட்டு வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் ஒரு தகவலை வந்துட்டு பாலாஜி சக்திவேல் வந்துட்டு பகிர்ந்திருக்காரு. நான் எப்பவும் திறமையான நடிகர்களை பயன்படுத்த தான் முயற்சி செஞ்சுட்டு வந்தேன். அந்த நேரத்துல சிலரை வந்துட்டு மிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில சிவகார்த்திகேயனை வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது அப்படின்ற படத்துல நடிக்க வைக்கலாம்னு நினைச்சேன். அந்த டைம் மிஸ் ஆகிட்டாரு. சிவகார்த்திகேயனை மிஸ் பண்ணதை நினைச்சு நான் வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாலு வருஷமா கெஞ்சி கெஞ்சி இப்போதான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற அளவுக்கு தனுஷோட திரைப்படம் பத்தின ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. தனுஷ் வந்து தன்னோட படங்கள்ல சத்யராஜன் நடிக்க வைக்கணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பல வருஷமா நாலு வருஷமா கேட்டுட்டு வந்திருக்காரு. ஆனா சத்யராஜ் வந்து ஒத்துக்கவே இல்லையா, என்னால முடியாது என்னால முடியாது அப்படின்னு தட்டி கழிச்சிட்டாராம். பட் கடைசியா பாத்தீங்கன்னா இப்ப தனுஷ் இயக்கத்துல உருவாக்கி இருக்கக்கூடிய இட்லி கடை படத்துல விஷ்ணுவர்தன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துல வந்துட்டு நம்ம சத்யராஜ் ரொம்ப மிரட்டி இருக்காராம். ஆல்ரெடி ரீசெண்ட் டைம்ல சத்யராஜும் நடிச்சு வெளியான திரைப்படம் தான் கூலி திரைப்படம். அதுலயும் அவரோட கேரக்டர் அவருக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை நல்லாவே ப்ளே பண்ணியிருந்திருப்பாரு. ஸோ இந்த நிலையில அடுத்ததா பாத்தீங்கன்னா இட்லி கடையிலையும் நடிச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.